Kollywood cinema வே ரொம்ப ஹாப்பியா இருக்குன்னா சொல்லி ஆகணும். ஏன்னா தேசிய திரைப்பட விருதுகள் வழங்கும் கமிட்டி ஒரு படத்துக்கு, அதுவும் தமிழ் திரைப்படத்துக்கு 3 விருதுகளை கொடுத்திருக்காங்க. இந்த விஷயம் வெளிவந்ததுல இருந்தே நம்ம தமிழ் cinema ரொம்ப உற்சாகத்துல இருக்குன்னு தான் சொல்லி ஆகணுமே. இந்த பார்க்கிங் படத்துல வந்து ரொம்ப யதார்த்தமான ஒரு நடிப்பை வந்து வெளிப்படுத்தினேன் அப்படின்னு அங்க இருக்கவங்க சொன்னாங்க. ஆனா நம்பல. இந்த படத்துக்காக நான் அவார்டு நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா அது காரணம் நான் கிடையாதுங்க. இது வந்து ஒரு கூட்டு முயற்சி. கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னப்பா ஓப்பனிங்ல இருந்த ரொம்ப சந்தோஷமா இருக்கா நீங்க பாக்குறீங்களா? நான் மட்டும் இல்லைங்க, Kollywood cinema வே ரொம்ப ஹாப்பியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணுமே. ஏன்னா தேசிய திரைப்பட விருதுகள் வழங்கும் கமிட்டி நம்மளோட Kollywood cinema வுக்கு ஒரு படத்துக்கே 3 விருதுகளை கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் வந்ததுல இருந்தே நம்ம Kollywood cinema வட்டாரங்கள் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. ஆமாங்க, 1954ல இருந்தே ஒவ்வொரு வருஷமும் தேசிய திரைப்பட விருதுகள் வழங்கும் கமிட்டி சிறந்த படத்துக்காக, சிறந்த நடிகர்களுக்காக, சிறந்த நடிகைகளுக்காக அப்படின்னு பல கேட்டகரியில அவார்டை கொடுத்துட்டு இருக்காங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா சிறந்த படத்தை அங்கீகரிக்கணும் என்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காக இந்த அவார்டை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா கொரோனா காலகட்டத்துல மட்டும் இந்த அவார்டு கொடுக்கப்படவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து எல்லா காலகட்டத்திலையும் ஒவ்வொரு வருஷமும் இந்த அவார்டை கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது 2023ல முறையாக பதிவு செய்யப்பட்ட படங்களுக்கு கேட்டகரி அடிப்படையில பல விருதுகளை கொடுத்துருக்காங்க இந்த கமிட்டி. நேற்று நடந்த டெல்லி பிரஸ் மீட்ல தேசிய திரைப்பட விருதுகள் வழங்கும் கமிட்டி நாங்க எந்தெந்த படத்துக்கு எந்தெந்த அடிப்படையில் அவார்டை கொடுத்துருக்கோம்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுல தான் நம்ம Kollywood cinema வுக்கு பல விருதுகள் கிடைச்சிருக்குங்க. ஓகே, எந்தெந்த கேட்டகரியில எந்தெந்த படத்துக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க பாத்தீங்கன்னா, பெஸ்ட் மூவி என்ற ஒரு கேட்டகரியில 12th fail என்ற படத்துக்கு சிறந்த படம் அப்படின்ற ஒரு அவார்டையும், சிறந்த அறிமுக இயக்குனர் அப்படின்ற ஒரு கேட்டகரியில ஆத்மா பாம் லேட் என்ற ஒரு படத்துக்கு அவார்டை கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு மராத்திய பிலிம்ங்க. இது மட்டும் இல்லாம சிறந்த குழந்தைகளுக்கு விருப்பமான படம் என்ற ஒரு கேட்டகரியில நால் 2 என்ற ஒரு படத்துக்கு அவார்டு கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம சிறந்த டெக்னீஷியன், சிறந்த அனிமேஷன் என்ற ஒரு கேட்டகரியில ஹனுமன் என்ற ஒரு படத்துக்கு அவார்டை கொடுத்திருக்காங்க. சரி, ஓகே, இப்போ படத்துக்கு அவார்டு கொடுத்துட்டாங்க, அது மட்டும் போதுமா? ஒரு படம் வெற்றி பெறணும்னா அந்த படத்தை நடிச்ச நடிகர்கள், நடிகைகள், துணை கதாபாத்திரங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படின்ற ஒரு பீரியட பார்க்கும்போது சிறந்த நடிகர்கள் அப்படின்னு ஒரு கேட்டகரியில யார் யாருக்கெல்லாம் அவார்டு கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இதுல சிறந்த நடிகர் அப்படின்னு ஒரு கேட்டகரியில jawan படத்துல நடிச்ச sharukhan அவர்களுக்கு சிறந்த நடிகர் அவார்டை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம 12th fail படத்துல கதாநாயகனாக நடிச்ச விக்ராந்த் மாசே என்றவருக்கும் தேசிய அவார்டை கொடுத்திருக்காங்க. இந்த அவார்டை இவங்க 2 பேரும் பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வெள்ளி தாமரை அவார்டும் பிளஸ் 2 லட்சம் பணமும் கொடுக்க போறா அறிவிச்சிருக்காங்க. இதே மாதிரி இதுல சிறந்த நடிகை என்ற ஒரு கேட்டகரியில ராணி முகர்ஜி என்றவங்க நார்வே படத்துக்காக அவார்டா வாங்கியிருக்காங்க. சரிங்க, இப்ப வரைக்கும் கதாநாயகன் கதாநாயகியை பார்த்தாச்சு. அடுத்ததா ஒரு படத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போவதற்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறவங்களே இந்த துணை கதாபாத்திரங்கள் தாங்க. இந்த துணை கதாபாத்திரம் ஒரு கேட்டகரியில அவார்டை வாங்கினது யாருன்னு பாத்தீங்கன்னா, பூக்காலம் என்ற ஒரு மலையாள படத்துல இருந்து விஜயராகவன் என்றவரும், அடுத்தபடியா பார்க்கிங், அதாங்க நம்ம kollywood cinema ல இருந்து வெளிவந்த பார்க்கிங் படத்துல நடிச்ச MS பாஸ்கருக்கும் சிறந்த துணை கதாபாத்திரம் அவார்டையும் கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம சிறந்த ஒளி அமைப்பு என்ற ஒரு கேட்டகரியில அனிமல் படத்துக்கும், சிறந்த தயாரிப்புக்கான படம் என்ற ஒரு கேட்டகரியில 2018 என்ற படத்துக்கும், சிறந்த திரைப்படம் அப்படின்னு ஒரு கேட்டகரியில பகவந்த் கேஸ் என்ற படத்துக்கும் அவார்டை கொடுத்திருக்காங்க. சரி, ஓகேங்க, இப்போ வரைக்குமே தேசிய விருதுகளை எந்தெந்த படம் வாங்குச்சுன்னு பார்த்தோம். இப்போ kollywood சினிமாவுக்கு என்னென்ன விருதுகள் எந்தெந்த கேட்டகரியில கிடைச்சிருக்குன்னு பார்ப்போம். நான் முதலே சொன்னபடி தாங்க, பார்க்கிங் படத்துக்கு 3 விருதுகள் கிடைச்சிருக்கு. அதுல முதல் விருது நான் ஃபர்ஸ்ட் சொன்னபடியே சிறந்த துணை கதாபாத்திரம் என்ற ஒரு கேட்டகரியில MS Bhaskar அவர்கள் வாங்கியிருக்காங்க. அடுத்ததா மொழி வாரியாகவும் விருதுகளை கொடுப்பாங்க. அப்படி சிறந்த தமிழ் திரைப்படம் என்ற ஒரு கேட்டகரியில parking movie விருதை வாங்கியிருக்கு. அதே மாதிரி சிறந்த திரைக்கதை அப்படின்னு ஒரு கேட்டகரியில பார்க்கிங் படத்தோட டைரக்டர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் அவர்களும் விருதை வாங்கியிருக்காங்க. இது மாதிரி 3 விருதுகளை பார்க்கிங் படம் விருதை வாங்கியிருக்கு. இது மட்டும் இல்லாம தமிழ் திரைப்படங்கள்ல சிறந்த இசையமைப்பாளர் யாரு, உங்களுக்கு பிடிச்ச இசையமைப்பாளர் யாருன்னு கேட்டாலே நம்ம சில பேரை வந்து குறிப்பிட்டு சொல்லுவோம். அதுல AR Rahman, Vijay Antony, முக்கியமா gv Prakash, Anirudh, இவங்கெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பா சொல்லிடுவோம். அப்படி பார்க்கும்போது gv Prakash அவர்களை வந்து அவார்டா வாங்கியிருக்காரு. ஆமாங்க, வாத்தி படம், இந்த படத்தை நம்ம யாராலும் மறக்க முடியாது. இந்த படம் வெளிவந்த புதுசுல அந்த படத்துல அந்த ஒவ்வொரு பாட்டையும் நமக்கே தெரியாம நம்ம பாடி இருந்திருப்போம். அப்படி வாத்தி படத்தை வெளிவந்த பாடல்களுக்காக சிறந்த இசையமைப்பாளர் என்ற ஒரு விருதை gv Prakash அவர்கள் வாங்கியிருக்காரு. ஓகேங்க, இந்த தேசிய விருதை இவர் ஃபர்ஸ்ட் வாட்டி வாங்குறாருன்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. ஏன்னா இவர் ஏற்கனவே ஒரு நேஷனல் அவார்டா வாங்கியிருக்காரு. ஆமாங்க, சூர்யா அவர்களோட நடிப்புல வெளிவந்த படம் தான் சூரரை போற்று. அந்த படத்துக்கு சிறந்த இசையமைப்பாளர் என்ற விருதை அவர் அப்பவே வாங்கியிருக்காரு. இப்ப ரெண்டாவது வாட்டி வாத்தி படத்துக்காக இந்த அவார்டா வாங்கியிருக்காரு. இப்படி தொடர்ந்து பல அவார்டு அவர் வாங்கிட்டே இருக்கிறதுனால பா எல்லா அவார்டுக்கும் இவர் பேரை வந்து முன்னாடி போட்டு வச்சிடலாம்ப்பா, ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் இவருக்கு தான் அந்த அவார்டு கிடைக்க போகுது அப்படின்னு ரசிகர்கள் பட்டாலும் சொல்றாங்க. ஓகே, இப்படி இருக்க முதல்ல MS Bhaskar அவர்கள் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இந்த பார்க்கிங் படத்துல வந்து ரொம்ப யதார்த்தமான ஒரு நடிப்பை வந்து வெளிப்படுத்தினேன் அப்படின்னு அங்க இருக்கவங்க சொன்னாங்க. ஆனா நம்பல. ஆனா எனக்கு கண்டிப்பா தெரியும் இந்த படம் வெற்றி பெறும் அப்படின்னு. இந்த படத்துக்காக நான் அவார்டு நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா அது காரணம் நான் கிடையாதுங்க, இது வந்து ஒரு கூட்டு முயற்சி. இந்த படத்துல வந்து நான் ஒரு எதிர்மறையான கதாபாத்திரம் தான், ஆனா அந்த நடிப்பை ஏத்துக்கிட்டு மக்கள் புடிச்சு போனதுனால தான் எனக்கு இந்த அவார்டே கிடைச்சிருக்கு. அதனால என் டீமுக்கும் என்னோட இயக்குனருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்னு MS Bhaskar அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்க்கிங் படத்தோட டைரக்டர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, என்ன மாதிரி அறிமுக இயக்குனருக்கு இந்த மாதிரி அங்கீகாரம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் தான். நான் அறிமுகமான கொஞ்ச காலத்திலேயே நான் எடுத்த படத்துக்கு 3 அவார்டுகள் கிடைச்சிருக்கு அப்படின்னா அது ரொம்ப மிகப்பெரிய விஷயம் தான். முக்கியமா சிறந்த தமிழ் திரைப்படம் என்ற ஒரு கேட்டகரியில இந்த படம் அவார்டு வாங்கினது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அது மட்டும் இல்லாம சிறந்த திரைக்கதைன்னு ஒரு கேட்டகரியில நான் அவார்டு வாங்கியிருக்கேன். இப்படி என்னோட படம் தொடர்ந்து 3 அவார்டு வாங்கினதை நான் வந்து என்னோட வெற்றியா பார்க்காம மக்களோட வெற்றியா நான் பார்க்கிறேன். ஏன்னா மக்கள் ஆதரவு தந்ததுனால தான் இந்த வெற்றி எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம நான் ஃபர்ஸ்ட் சொன்ன பாத்தீங்களா, சிறந்த நடிகர் என்ற ஒரு கேட்டகரியில வந்து sharukhan அவர்களுக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஆனா இல்ல குறிப்பிட்டு நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வாட்டி atli அவர்கள் இயக்கத்துல வெளிவந்த jawan படத்துல நடிச்ச sharukhan அவர்களுக்கு ஒரு நேஷனல் அவார்டு கிடைச்சிருக்கு. இதை படியும் பார்த்தா அப்போ atli இயக்குன படங்கள்லயே நேஷனல் அவார்டுக்கு தேர்வு செய்யப்பட்டு விருது வழங்கின படம்னு பார்த்தா இந்த படத்தை சொல்லலாம் அப்படின்னு ரசிகர்கள் பட்டாலும் சொல்றாங்க. ஆனா எப்படி இருந்தாலும் நம்ம தமிழ் திரைப்படத்துக்கு பல அவார்டுகள் கிடைச்சதை பத்தி cinema வட்டாரமும் சரி, cinema ரசிகர்களும் சரி ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. ஓகே மக்களே, இந்த அவார்டு கொடுத்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. இது மாதிரி பல cinema இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கிங் டிவி சேனல்ல இணைஞ்சிருங்க.